ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து இப்போ பெருசாகவே ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. விஜயால் பார்த்தோம்னா வீராவை வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. இதனால வீரா வந்து உயிரோட இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. வீராவுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் வீராவை தான் காட்டுறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது இந்த விஜயும் அவங்க அம்மாவையும் கையங்குளமாக பிடிக்கணும் அப்படிங்கும்போது அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட ஒரு திட்டத்தை பற்றி சொல்கிறாங்க. இது கிட்டதுமே வீராவும் இது சரியான ஐடியா தாண்டா அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ராமச்சந்திரன் வீட்டை கதவை வந்து தட்டவும் உடனே கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. யாருன்னு பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து ஜீப்போட வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் பார்த்ததுமே வந்து விஜயும் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. என்னாச்சுங்க, எதுக்காக இந்த நேரத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், ஐயோ என்னடி இப்போ வசமாக மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், இங்கே பார்த்தோம்னா மாறனும் வீராவும் இதை நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாடா அவங்கள பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் என்னம்மா முழி முழின்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆமா நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது உடனே விஜய்கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இங்க பாரு விஜய், எனக்கு ரொம்ப தூக்கமா வருது, நான் போய் தூங்குறதுக்காக போறேன் அப்படிங்கவும் உடனே விஜயும் சரிதாம்மா நீ போ அப்படிங்கிறாங்க. அடுத்து அவங்க போறதுக்காக இருக்கவும் மாறனும் வீராவும் வந்து அவங்கள வந்து நிப்பாட்டுதாங்க. அம்மா எங்க போறீங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப தூக்கமா வருது, அதனால நான் தூங்க போறேன் அப்படிங்கும்போது, இங்கதான் வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதுல்ல, எல்லாரும் இங்க தானே இருக்கிறோம், நீங்க அப்புறமா போய் தூங்குங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ இவங்க வேற நம்மளை வந்து விட மாட்டேங்கிறாங்களே, எப்படியாவது இவங்க கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம், இவங்க என்னன்னா ரெண்டு பேரும் நம்மளை விட மாட்டேங்கிறாங்களே, இப்ப என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லவும், விஜய் என்னடி நடக்க போகுது, எனக்கு பயமா இருக்குடி இவங்களை பார்க்கும்போது அப்படிங்கும்போது உடனே விஜய் சொல்றாங்க, நீ கொஞ்சம் பதட்டப்படாம இருமா, நீயே காட்டி கொடுத்துறாத ஒன்னி அப்படிங்கும்போது எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து கேட்குறாங்க, இங்க அம்பியாங்கிறது யார் அப்படிங்கும்போது அம்பியாங்கிறது விஜயோட அம்மா தான் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் அவங்கள தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஜய் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மேல இந்த மாதிரி புகார் இருக்குது, அவங்க வந்து எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து தான் அங்க இருக்கிறாங்க, அதனால அவங்கள அரெஸ்ட் பண்றோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே யாருமே எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அம்பிகா வந்து ஐயோ விஜய் என்னை காப்பாத்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாமா ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும் வள்ளி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஒரு டிக்கெட் இங்க இருந்து கிளம்பிடுச்சுது, இன்னொரு டிக்கெட்டையும் அனுப்பியாச்சுன்னா அவ்வளோதான், வீடே சுத்தமாயிரும் அப்படின்னு வள்ளி வந்து சொல்லிட்டு சிரிச்சுட்டு போகவும் இதை பார்த்துட்டு விஜய் வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் சிரிச்சிட்டு இருக்கிறீங்களா என்ன, இப்போ வந்து அடுத்ததை என்ன வர அனுப்பிவிட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ எங்க அம்மா இப்படி வசமா மாட்டிக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே சோகத்தோட உட்காந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் அடுத்தது பாரு என்ன நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து விஜயோட அம்மாவை அழைச்சிட்டு போனாங்களா, அப்போ ஒரு இடத்துல கொண்டு அடைச்சி வைக்கிறாங்க. என்ன எதுக்காக இங்கே வந்து அடைச்சி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாருமா ஒழுங்கா மரியாதை பேசாம இரு, வாய் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர்ல உட்கார வச்சு அவங்க கை காலெல்லாம் வந்து கயிறை வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க.
என்னங்க என்னை ஸ்டேஷனுக்கு தானே நீங்கள் கூட்டிகிட்டு போகணும், என்ன எதுக்காக இந்த குடோனில் வந்து அடைச்சி வச்சது மட்டும் இல்லாமல் என் கை கால்லாம் கயிறு வச்சு கட்டி வச்சுட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படிங்கவும், ஆ நாங்கள் எல்லாம் வந்து உன்னை பற்றின உண்மையும் உன் பொண்ணை பற்றின உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறோம், அதனால நாங்கள் சொல்கிற மாதிரிக்கும் உன் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாறனும் வீராவும் அதே இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்து அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்மளை வந்து பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜயோட அம்மா சொல்கிறாங்க, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்கே பாரு நீ வெளியே போகணுமா வேண்டாமா அப்படிங்கும்போது, ஆமாங்க போகணும், என்னை விட்டுற போறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சும்மா விடுவாங்க பாரு, உன் பொண்ணுக்கிட்ட இருந்து எங்களுக்கு கொஞ்சம் பணம் நகையெல்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் தந்துட்டாக்கி உன்னை விட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியாங்க என் பொண்ணு நிறைய வச்சிருக்கிறா, அந்த ராமச்சந்திரன் வீட்டில் பணம் நகையெல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கிறா, அவகிட்ட கேட்டாக்கி கண்டிப்பாக தந்துருவா, என்னை தயவு செய்து விட்டுருங்க அப்படிங்கவும், சரி உன் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லு, நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லு அப்படிங்கவும், உடனே விஜயோட அம்மாவும் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ஆச்சா நான் சொல்றதை மட்டும் கேளுடி அப்படின்னு சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படிங்கிறாங்க. இங்க பாரு என்ன அவங்க விட்டுருதாங்களாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா ரொம்ப சந்தோஷமா இப்ப வந்துரு அப்படிங்கும்போது, சும்மாலாம் விட மாட்டாங்க, நீ வந்து பணத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கல ராமச்சந்திரன் வீட்டுல இருந்து, அதெல்லாம் கொண்டுட்டு வா, அதெல்லாம் கொடுத்தாதான் என்ன விடுவாங்களா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க வந்து பேசுறாங்க, இங்க பாரு உங்க அம்மா வந்து உனக்கு கிடைக்கணும்னா நீ வந்து பணம் நகையெல்லாம் ராமச்சந்திரன் வீட்டுல இருந்து எடுத்திருக்கிறீங்களா, அதெல்லாம் கொண்டுட்டு வா, அப்பதான் நான் வந்து உங்க அம்மாவை விடுவேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே விஜயோட அம்மா வந்து கத்துறாங்க, இங்க பாரு விஜய் தயவு செய்து என்ன இங்கிருந்து அழைச்சிட்டு போயிரு, அதனால வந்து நீ பணத்தை நகையெல்லாம் நீ கொடுத்துட்டு என்னை கூட்டிட்டு போயிரு, நீ வந்து வராம இருந்துறது அப்படிங்கவும், சரி அம்மா நீ அழுதுட்டு இருக்காத நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீரா வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வரப்போறா அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜய் வந்து ஒரு பேக்கோட வராங்க. இந்தாங்க இதுல பணம்லாம் இருக்குது, இதை எடுத்துட்டு எங்க அம்மா விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பார்த்தோம்னா வீரா வந்து அதை வந்து வீடியோவா எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, மிஸ் பண்ணிடாத நல்லா எடு அப்படின்னு சொல்லவும், உடனே அதான்டா எடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த அதிகாரி வந்து அப்படியா இன்னும் நீ என்னெல்லாம் வந்து ராமச்சந்திரன் வீட்டுல இருந்து எடுத்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லு அப்படிங்கவும், அப்போ வந்து உடனே விஜய் வந்து சொல்றதுக்காக வாராங்க. அந்த நேரத்துல அவங்க ஜீப்பு வந்து அவங்க ஆர்ன சவுண்டு கேட்டதுமே ஐயோ உண்மையான போலீஸ்காரங்களாம் வந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லவும், நினைச்சேன் நீங்க போலியானவங்கள தான் இருக்கும்னு நினைச்சேன் அப்படிங்கவும், உடனே விஜயோட அம்மா கேட்குறாங்க, அப்போ இவங்க உண்மையானவங்க கிடையாது அப்படிங்கும்போது எனக்கு சந்தேகம் இருந்ததுமா, அதனால தான் நான் வந்து நம்ம ஆட்களெல்லாம் வரவழைச்சேன், இவங்க போலியானவங்கள தான் இருக்கும்னு சந்தேகப்பட்டேன், அதே மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லவும், உடனே எங்க பார்த்தோம்னா மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த விஜய் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லையே அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க விஜயோட ஆட்கள் எல்லாருமே வந்து இவங்ககிட்ட இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கவும், விஜய் வந்து அவங்க அம்மாவை வந்து கயிறு காலெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்களா அதெல்லாம் கழட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து விஜய் வந்து வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, நல்ல வேளையா நீ வந்தேடி, இல்லைன்னா இவங்க என்ன என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும், அதுதான் ஒன்றும் நடக்கல இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, வீரா இந்த ஆதாரத்தை நேராக வந்து நீ வந்து ஸ்டேஷன்ல கொண்டு குடு கொடுத்துட்டு அவங்களெல்லாம் வர சொல்லு அப்படிங்கவும், உடனே வந்து வீராவும் சரின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா விஜய் பார்த்துருந்தாங்க, ஓஹோ, இங்க நடந்தது எல்லாத்தையும் உங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லவும், டே அவளை விடாதீங்கடா அப்படின்னு சொல்லும் போது வீரா கிட்ட வந்து அந்த கேசட்டை, அதாவது அந்த போனை வாங்குறதுக்காக போறாங்க. அப்போ மாறன் வந்து தடுத்துக்கிட்டு அவங்களும் சண்டை போட்டுட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல பார்க்கும்போது அவங்க விஜய் வந்து சொல்றாங்க, அவனுடைய கதையை முடிடா அப்படின்னு சொல்லும் போது மாறனுடைய கதையை முடிக்கிறதுக்காக வரும்போது குறுக்க வந்து விஜய் வீரா வந்து விழுந்துருந்தாங்க. விழுந்ததுமே வீரா மேல அது பட்டுருது. பட்டதுமே அவங்க அப்படியே கீழே விழுந்துடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ வீரா உனக்கு என்னாச்சு வீரா அப்படிங்கும் போது எங்க பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்றாங்க, டே எல்லாரும் அங்கிருந்து தப்பிச்சு போயிருங்கடா அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி ஓடி இருந்தாங்க. விஜயும் வந்து அங்கிருந்து கிளம்பி போகவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வீரா வீரான்னு சொல்லி மாறன் வந்து அழுதுகிட்டே கூப்பிடுறாங்க. ஆனா வீரா வந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறத பார்த்துட்டு மாறனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ வீரா உனக்கு என்னடி ஆச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டே நேரா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க போனதுமே அவங்கள பார்த்ததுமே அவங்க சொல்றாங்க, இல்ல இவங்க ரொம்பவே கிரிட்டிக்கலான நிலைமையில இருக்கிறாங்க, அதனால இவங்களுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க, அப்புறம் தான் நாங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறன் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. தயவு செய்து என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க, நான் வந்து அதாவது இவ கம்ப்ளைண்ட் தான் நான் கொடுக்குறேன், ஆனா அது வரைக்கும் வந்து எதுவும் நடந்துடக்கூடாது, அதனால தயவு செய்து என் பொண்டாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அவங்க வீராட்ட டாக்டர்கிட்ட வந்து அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா மாறனோட அழுகையை பார்த்துட்டு அவங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக வீராவை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு மாறன் ரொம்பவே வந்து பதட்டமா இருக்கும்போது உடனே அவங்க வந்து சொல்றாங்க, அவங்க பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்றாங்க. இது கிட்டதுமே மாறன் அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படி என் வீராவுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, தயவு செய்து என் வீராவை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் அடுத்து வீட்டுல உள்ள எல்லாரும் தெரிஞ்சு எல்லாருமே வந்து ஓடி வராங்க. அடுத்தது வீராவுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.